என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் எல்லாவற்றையும் புதிதாக்குகிற தேவன். உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் பல புதிய காரியங்களை இந்த ஆண்டு செய்ய விருப்பமுடையவராய் இருக்கிறார். விசுவாசத்தோடு காத்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் நிச்சயமாகவே புதிய காரியங்களை செய்வார். அந்த நாட்களில் முழு உலகமும் பாவத்தில் மூழ்கி போய் கிடந்தது. ஆண்டவர் ஒரே ஒரு மனுஷனை பார்த்து, இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன் என்று சொன்னார். அந்த மனுஷனுக்கு பெயர் நோவா. அவரை அழைத்து, நீ ஒரு பேழையை உண்டு பண்ணு என்று தேவன் சொன்னார். வசனம் ஒன்றை வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு, அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறமுமாக கீழ் பூசு. உலகம் முழுவதும் பாவத்தினால் நிறைந்து தேவனால் அழிக்கப்பட காத்து கொண்டிருந்த காலம் அது. அப்பொழுது தேவன் நோவாவை அழைத்து சொல்லுகிறார், நீ கொப்பேர் மரத்தால் ஒரு பேழையை உண்டாக்கு என்று சொல்லுகிறார். பேழையை பண்ண வேண்டிய விதமாவது என்று அந்த விதத்தையும் ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்தில் தேவனுடைய பிள்ளைகள் வாழுகிற வாழ்க்கை முறை மற்றவர்களுடைய வாழ்க்கையை போல இருக்கக்கூடாது. இது வித்தியாசமாய் இருக்க வேண்டும். பிறருக்கு இது விகற்பமாய் தோன்றலாம். மற்றவர்கள் பொய் பேசலாம், நீங்கள் பொய் பேச மாட்டீர்கள். மற்றவர்கள் தவறு செய்வார்கள், நீங்கள் தவறு செய்ய மாட்டீர்கள். மற்றவர்களுடைய பார்வையில் உங்கள் வாழ்க்கை வித்தியாசமாயும் விகற்பமாயும் இருக்கலாம். ஆனால் நோவா நீதிமானாய் வாழ்ந்ததன் பலன் என்ன தெரியுமா? உலகமே அழிக்கப்பட காத்திருந்த பொழுது ஆண்டவர் நோவாவை அழைத்து, உனக்கு ஒரு புது திட்டம் தருகிறேன், உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றுவதற்கு நான் ஒரு புது திட்டத்தை வைத்திருக்கிறேன். ஒரு பேழையை உண்டு பண்ணு, அதன் அகலம் இவ்வளவு, நீளம் இவ்வளவு, உயரம் இவ்வளவு, அதன் அறைகள் இப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு புது பேட்டர்னை தேவன் நோவாவுக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இந்த வருஷம் உங்கள் குடும்பத்தை குறித்த புதிய திட்டங்களை தேவன் உங்களுக்கு தர விரும்புகிறார். உங்கள் குடும்பத்திற்காக நீங்கள் தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை துணையை குறித்த திட்டம், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பெற்றோர்கள், உங்கள் உடன் பிறந்தார் வாழ்க்கையிலே ஆண்டவர் என்ன செய்ய நினைக்கிறார் என்பதை குறித்த திட்டங்களை தேவன் தருவதற்கு போதுமானவராய் இருக்கிறார். நீ பேழையை உண்டு பண்ணு என்று வேதம் சொல்லுகிறது. நிருபங்களிலே நாம் இதை பார்க்கும் பொழுது விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்தில் காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினார் என்று வாசிக்கிறோம். இந்த ஆண்டு உங்கள் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு நீங்கள் பேழையை உண்டு பண்ண வேண்டும். இந்த வருடம் முழுவதும் உங்கள் கவனம் உங்கள் குடும்ப ரட்சிப்பாய் இருக்க வேண்டும். கர்த்தரும் அதற்கு துணை நிற்கிறார். நீ பேழையை உண்டு பண்ணு, நான் காப்பாற்றுகிறேன் என்று சொன்ன ஆண்டவர் உங்களுக்கும் சொல்லுகிறார், இந்த வருஷம் உங்கள் முழு குடும்பத்தையும் ரட்சிக்க நான் திட்டம் வைத்திருக்கிறேன்.
நீ பேழையை உண்டு பண்ணு, நான் சொல்லுகிறது போல நீ வாழ வேண்டும். நான் உனக்கு சொல்கிற ஆலோசனையின்படி நீ வாழும் பொழுது, நீ ஜெபிக்கும் பொழுது உன் குடும்பத்தை நான் அருமையாய் காப்பாற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வருடம் முழுவதும் கர்த்தர் உங்களுக்காயும் உங்கள் குடும்பத்திற்காயும் வைத்திருக்கிற புதிய திட்டங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். குடும்பத்தை காப்பாற்ற பேழையை உண்டு பண்ணுங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, நீர் உண்டு பண்ணின மனிதர்களை அழிப்பதற்கு நீர் சித்தம் கொண்ட போது ஒரே ஒரு நீதிமானை பார்த்து பேழையை உண்டு பண்ணு, உன் குடும்பத்தை நான் காப்பாற்றுவேன் என்று புதிய திட்டத்தை கொடுத்தீரே. உலகமெல்லாம் அக்கிரமத்திலும் அநியாயத்திலும் மூழ்கி கொண்டிருக்கிற நாட்களில் உம்முடைய பிள்ளைகள் உமக்கு காத்திருந்து உமக்கு பிரியமாய் வாழ்ந்து உங்க சித்தத்தை செய்வதற்கு அவர்களுக்கு நீர் உதவி செய்யும். இந்த முழு உலகமும் அழிக்கப்பட ஆயத்தமாய் இருக்கிற அந்த நாட்களிலே உங்க பிள்ளைங்க தங்கள் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ண வேண்டுமே ஆண்டவரே. நீங்க உதவி செய்யுங்கப்பா. புதிய திட்டங்களை கொடுங்க, வசனத்தின் மூலமாய் பேசுங்க, வாழ வேண்டிய புதிய முறைகளை சொல்லிக் கொடுங்க, தேவனுக்கு பிரியமாய் வாழ்வது எப்படி என்பதை கற்றுக் கொடுங்கப்பா. தன் குடும்பத்தை ரட்சிக்க ஒவ்வொருவரும் புது பேழையை உண்டு பண்ண ஆண்டவர் உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறேன். கிருபை பாராட்டும், வழி நடத்தும். ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, முழு உலகமும் அழிவுக்கு நேராய் போய்க் கொண்டிருந்தாலும் தேவன் உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற விரும்புகிறார், காப்பாற்றுவார். அவரிடத்திலிருந்து புதிய திட்டங்களை கேட்டு வாங்குங்கள். தேவனுக்கு பிரியமாய் வாழுங்கள், பேழையை உண்டு பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் குடும்பமும் காப்பாற்றப்படுவீர்கள், ரட்சிக்கப்படுவீர்கள். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.